சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து, குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால
செம்மணி மனித புதைக்குழி ஒன்றில் இருந்து சிறுவர்கள் விளையாடும் சிறிய பொம்மை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் 6ஆம் நாள் பணிகள் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது கடந்த ஞாயிற்றுக்கிழமை புத்தக பையை ஒத்த நீல நிற பையுடன் காணப்பட்ட சிறு பிள்ளையின் எலும்புக்கூட்டு தொகுதி என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதி முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதனுள் காணப்பட்ட நீல நிற பையும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பை மீட்கப்பட்ட புதைகுழியில் இருந்து சிறு பிள்ளைகள் விளையாடும் பொம்மை ஒன்றும் சிறு பிள்ளையின் காலணி ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அதேவேளை இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்ட மேலதிக பணிகளின் போது மேலும் மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து காணப்படுவதால் அவை எத்தனை என சரியான எண்ணிக்கை கூற முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை 33 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்றைய தினமும் மேலும் சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
மனித புதைகுழி அகழ்வு இன்றைக்கு 5.5 நாள் நிகழ்வு இன்றோடு முடிவடையுது. இன்றைய நாளின் அடிப்படையில் ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக வேண்டி அதை நிலத்திலிருந்து வெளியில் எடுக்கிறதுக்காக வேண்டி செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கல அதில் அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோடு இருந்த ஒரு சப்பாத்து, பாட்டா தயாரிப்புனால செய்யப்பட்ட சப்பாத்தும், அதே நேரத்தில் ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மையொன்றும் அந்த உடலத்தோடு இருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதை விட இன்றைய நாள் முழுவதும் நடந்த அகழ்வு பணியில் கிட்டத்தட்ட 5 ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததான மேலதிக உடலங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்ல இயலாது. என்னன்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில் வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறதால, அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்னன்னு சொன்னால் ஏற்கனவே செம்மணி பழைய புதைகுழி தோண்டுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட பிரதான சட்ட வைத்திய அதிகாரி கிளிஃபர்ட் பிரேரா அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதால முறையான நீதிமன்ற அனுமதியோட குறித்த பழைய வழக்கை வந்து இந்த வழக்கோட சேர்த்து அழைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வந்து செய்யறதுக்கான ஒரு கலந்தாலோசனை நடந்து கொண்டிருக்குது.
புதிசாக வந்து செய்மதி படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட இடங்களில் அகழ்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
ஏற்கனவே நீதிமன்றத்துக்கு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களால் வந்து அடையாளப்படுத்தப்பட்ட சந்தேகத்துக்கிடமான பகுதி என்பது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திட தொல்லியல் துறை மாணவர்களுடைய உதவியோடையும் அதே நேரத்தில் நல்லூர் பிரதேச சபையினுடைய உதவியாளர்கள் உதவியோடையும் சேர்ந்து தற்பொழுது துப்புரவாக்குற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த பகுதியிலேயும் அகழ்ந்தெடுக்கிற பணிகளை வந்து மேலதிகமாக தொடங்குறதுக்காக வேண்டி.
நீங்கள் என்னை குறிப்பிட்ட இந்த 5 சிக்கலான அந்த மனித எலும்புக்கூடு தொகுதி நேற்று குறிப்பிட்ட 33களோட அடங்குதா இல்லது அது மேலதிகமாக இருக்கு?
இல்லை, இது மேலதிகமாக இன்றைக்கு புதிதாக அடையாளம் காணப்பட்டிருக்குது. 5 என்று சொல்ல இயலாது, கிட்டத்தட்ட 5 தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் குழப்பமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அகழ்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் சரியான விதத்தில் நம்பர் வந்து உங்களுக்கு சொல்ல முடியும்.
நேற்று 33ஓட 33ன்றது தான் இதுவரைக்குமான எண்ணிக்கை.
ஓ ஓ இன்றைக்கு தொகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது.
இன்றைக்கு வந்து 5.
இன்னும் நம்பர் வந்து இன்னும் சரியாக இலக்கமிடப்படையில.
ஒரு மழையுடனான எதிர்வரும் நாட்களில் மழை பெய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்று காலநிலை அவதானிகள் சொல்லியிருக்கிறோம் என்ற நிலைமையில இந்த இடத்துல இது நிப்பாட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மழை?
மழை வந்தால் இந்த இடம் வந்து ஒரு சதுப்பு நிலம் சார்ந்த ஒரு பிரதேசம், உங்களுக்கு தெரியும். இதில் வந்து வேலை செய்கிறது வந்து சரியான கஷ்டம். மழைக்குரிய காலநிலை இருந்தால் நிப்பாட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கு காலையில் மழை பெய்தது. பட் இருந்தாலும் ஒரு 10-15 நிமிஷம் பிந்தி தொடங்கினாலும் வேலை வந்து முழுமையாக நடந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றது ஒன்று 8 மணியிலிருந்து இரவு 10 மணி மட்டும் இதுக்குள்ள வேலை செய்கிறாங்க எல்லாரும். ஒரு குறைந்த அளவு நேரம் இல்லை. இப்போ அந்த நேரத்துக்குரிய தொகுதியோட வேலை செய்கிறதால கூடுதலான நேரம் இந்த புதைகுழி அகழ்வு பணியில் வந்து நிபுணர்கள் வேலை செய்கிறத வந்து பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது.